வணக்கம். இன்னைக்கு வீடியோல குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய ராசி இந்த ராசி தான். அது எந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பனிரெண்டு ராசிகள்ல கடைசி ராசியாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் தன் ராசி அதிபதியான குருவின் பெயர்ச்சியில் அதிக அளவிலான பலன்களை பெறப்போகும் ராசி இந்த மீன ராசி. மீன ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும், உத்தரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும், ரேவதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் கொண்டது மீனராசி. மீன ராசியின் அதிபதி தான் இப்ப நம்ம பார்க்க போற குரு பெயர்ச்சி பலன்களின் அதிபதியான குரு பகவான். இங்கே உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன், இந்த மீன ராசியில் நீச்சம் பெறும் கிரகம் புதன். அப்படிப்பட்ட மீன ராசி எந்த ஒரு விஷயத்தையும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் எதிர்கொள்வார்கள். இவர்களிடம் ஆலோசனை கேட்டவர்கள், இவர்கள் வழியை பின்பற்றியவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்வார்கள். அப்படிப்பட்ட மீனராசி கடந்த சில மாதங்களாகவே பண வரவில் சிக்கலையும் பண வரவில் ஒரு வேதனையும் குடுக்கல் வாங்கல்ல கூட பல சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. இவர்கள் உதவி செய்யறன்னு போய் உபத்திரத்திற்கு ஆளானவர்களாக அதிகமாக இப்பொழுது வெந்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் மீன ராசிக்காரர்கள். அவர்களுக்கு விடிவு காலம்தான் இந்த குரு பெயர்ச்சி. காரணம், குரு பகவான் கேந்திர பலம் பெற்று இப்பொழுது நான்காம் இடத்தில் அமர்கிறார். இந்த குரு பகவான் இதற்கு முன்னாடி மூணாம் இடமான ரிஷப ராசியில் இருந்தார். இப்பொழுது நான்காம் இடமான மிதுன ராசிக்கு மே பதினொன்னாம் தேதி திருக்கணிதப்படியும் மே பதினாலாம் தேதி வாக்கியப்படியும் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் இருக்கும் இடத்தையும் குரு பகவான் பார்க்கும் இடங்களையும் வச்சுதான் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளில் கடைசி ராசியாக இருந்தாலும் பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் முயற்சிகளுக்கு வெற்றியையும் பணப்புழக்கத்தில் இருந்த சிக்கலையும் நிவர்த்தி செய்து கொள்வதிலும் தன்னுடைய வாழ்க்கையில் பல சுப நிகழ்ச்சிகளை பெறுவதிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசியாக இந்த மீன ராசி இருக்க போது இந்த குரு பெயர்ச்சியான ஓர் ஆண்டுகள்ல. பொதுவாக எந்த ஒரு ராசிக்காரர்களும் ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது, ஒரு சிக்கலை சந்திக்கும் பொழுது, ஒரு பிரச்சனையை சமாளிக்கும் பொழுது, அல்லது ஏதாவது ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணம் செய்யும் பொழுது உங்கள் ராசி அதிபதியை வழிபடுவது அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகவும் குரு பெயர்ச்சி பலன்களை தரக்கூடியவராகவும் வரக்கூடிய குரு பகவானை வழிபடும் விதமாக நீங்க கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி அப்படின்னு பதிவிட்டு விட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். காரணம், குரு பகவானே இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உங்களுக்கு எதிர்பாராத திருப்பத்தையும் பல்வேறு அதிர்ஷ்டங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பல்வேறு விஷயங்களில் தடையான பல காரியத்தை இப்பொழுது வேகப்படுத்துவதிலும் முதன்மையாக இருக்க போறார். இந்த வருடம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்கள் நடக்கும், அசுர வளர்ச்சி கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் நிறைய வந்து உங்க வாழ்க்கையில் திக்குமுக்காட வைக்கும். அப்படிப்பட்ட உன்னதமான குரு பெயர்ச்சியாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் பல நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திற்காகவே உங்கள் ராசி அதிபதியை வணங்கும் விதமாக குரு பகவானை போற்றின்னு கமெண்ட்ல பதிவிடுங்கன்னு சொன்னோம். அந்த குரு பகவானை போற்றின்னு பதிவிடுவதோடு சேர்த்து உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் கமெண்ட்ல பதிவிடுங்கள். உங்களில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு பூஜிக்கப்பட்ட வெள்ளிக்காசு கொரியர் செலவு உட்பட இலவசமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்க அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபராக இருக்கிறீர்களாங்கிறத நீங்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கண்டிஷன் அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கமெண்ட்ல ஓம் குரு பகவானை போற்றி உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடணும். உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியலனா ஓம் குரு பகவானை போற்றின்னு பதிவிட்டு உங்கள் பெயரை மட்டும் பதிவிடுங்கள். நிச்சயமாக குழுக்களில் உங்கள் பெயரும் சேர்க்கப்படும். குழுக்களில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு பூஜிக்கப்பட்ட வெள்ளிக்காசு, அதாவது உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைப்பதற்கு தாய் மகாலட்சுமியிடம் பூஜித்து உங்களுக்கு தோஷ நிவர்த்தி செய்து எல்லா விதமான தோஷமும் நீங்குவதற்கு, அது சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷம் அல்லது பில்லி சூன்ய பிரச்சனை, செய்வினை பிரச்சனை அல்லது கண் திருஷ்டி நீங்குவதற்கு எல்லாம் உங்களுக்கு பூஜை செய்து உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து அந்த வெள்ளிக்காசு உங்களுக்கு இலவசமாக கொரியர் செலவு உட்பட அனுப்பி வைக்கப்படும். அதனால ஒருவர் ஒரு பெயர், ராசி, நட்சத்திரத்தை ஒரு கமெண்ட்ல பதிவிடணும். உங்க குடும்பத்துல மூன்று நபர்கள் இருக்காங்கன்னா தனித்தனி கமெண்டாக நீங்க பதிவிட வேண்டும். ஆனா ஒவ்வொருவரின் பெயரையுமே நாங்க அந்த குழுக்களில் சேர்த்துக் கொள்வோம். இந்த வெள்ளிக்காசு பூஜிக்கப்பட்டு உங்கள் இல்லம் வந்து சேரும் நேரம் உங்கள் கஷ்டம் நீங்கும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். மகாலட்சுமியின் பிரசாதம் நம் இல்லத்திற்கு வரும் பொழுது மகாலட்சுமியே நம் இல்லத்திற்கு வருவதாக ஐதீகம். அப்படிப்பட்ட லட்சுமி கடாட்சமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கணுங்கிற ஒரே எண்ணத்திற்காகவும் இந்த சேனலை தொடர்ந்து பின்பற்றுபவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் நிகழணுங்கிறதுக்காகவே இந்த ஒரு அரிய வாய்ப்பை நம்ம வழங்கி இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் நான்காம் இடத்துக்கு வரார். நான்காம் இடம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம். இந்த கேந்திர ஸ்தானத்தில் அமரும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். அப்ப குரு பகவான் அமர்ந்திருக்கும் நாலாம் இடத்தையும் தான் பார்க்கக்கூடிய எட்டு, பத்து, பனிரெண்டாம் இடத்தையும் வச்சுதான் நாம இந்த வீடியோல உங்களுக்கு பலன்கள் வழங்க போறோம்.
இந்த நாலாம் இடத்தில் குரு அமர்ந்தால் வீடு கட்டும் யோகம் கிடைக்கும். நீங்க வீடு கட்டலான்னு ரொம்ப நாளா முயற்சி பண்றோம், ஏதோ ஒரு தடை அல்லது முயற்சி செய்ய முடியல, இல்ல வங்கிகள்ல லோன் கிடைக்கல, அதனால நான் வந்து ஒரு புதிய வீடு கட்டும் முயற்சி இவ்வளவு நாள் தடையாகுதுன்னா அது இப்ப சரியாயிடும். எல்லா விதமான தடையையும் நீக்கி குரு பகவான் உங்களுக்கு வீடு கட்டும் யோகத்தை ஏற்படுத்தி தருவார். அதே போலதான் ஒரு காலி இடம் வாங்கணும், ஒரு வீட்டு மனை வாங்கணும், அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டை புனரமைக்கணும், அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோர் கட்டணும், ஒரு ரூம் கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருடைய ஆசையும் நிறைவேறும். இந்த நாலாம் இடம் தான் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நல்ல ஒரு வண்டி வாங்கணும், அல்லது ஒரு பைக்கோட இல்லாம நம்ம தடுமாறுறோம், இல்ல பழைய வண்டியை வச்சு நம்ம ஓட்டுறதுக்கு சிரமப்படுறோம், அடிக்கடி அது ரிப்பேர் ஆயிடுது, அதுக்கு செலவு செய்யற காசுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டா இஎம்ஐ கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே சொந்தமாக ஒரு வண்டி வாங்குவது, ஒரு சொபஸ்டிகேட்டடான வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, அல்லது சௌகரியமான ஆடம்பர கார் வாங்குறது போன்ற எந்த ஒரு வண்டி வாகன சேர்க்கையும் உங்களுக்கு இப்ப ஏற்படும். நாலாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒருவரின் ஆயுள் ஆரோக்கியத்தையும் அவமானத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அந்த அவமானத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அவதூறுகள் நீங்கும். உங்களை பழித்து பேசியவர்கள், உங்களை தேவையில்லாமல் வம்பு கழுத்தவர்கள், உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள், உங்களை எப்பவுமே இருட்டடிப்பு செய்யக்கூடியவர்கள், அவர்களோட எண்ணங்கள், அவர்களோட திட்டம் எல்லாமே முறியடிக்கப்படும். உங்களிடம் நயவஞ்சகமா நடந்துக்கிட்டவங்க, உங்ககிட்ட வந்து தனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு பழகிய நபர்கள், அவர்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவுக்காரங்களா இருக்கலாம், அவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்கள் மீது அவதூறு பேசியவர்கள்லாம் யாருன்னு தெரியாம இருந்தா கூட இப்ப தெரிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அடுத்தது குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடம் என்பது எது? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப தொழில், வியாபாரம், வேலையில் அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும். தொழில்ல புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவது, இயந்திரங்களை வாங்குவது, தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு லோன் கிடைக்கலன்னு கவலைப்பட்ட அந்த நிலைமை நீங்கிடும். நீங்க இப்ப போய் அப்ளை பண்ணீங்கன்னா அரசின் சலுகை மானியத்தோடு உங்களுக்கு மிஷினரி லோன், டேர்ம் லோன், அல்லது ஒர்க்கிங் கேபிட்டல் லோன், அல்லது ஓடி வாங்கணும், சிசி வாங்கணும், எல்லா விதமான லோனுமே உங்களுக்கு இப்ப ஈஸியா கிடைத்துவிடும். அதன் வழியாக தொழிலையோ வியாபாரத்தையோ விரிவுபடுத்துறது, அதை வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளி ஊர்களுக்கு நீங்க விரிவுபடுத்தலாம். அதே மாதிரி ஒரு தொழில் செய்து கொண்டு இருக்கிறவங்க இன்னொரு தொழில் அல்லது மூன்றாவது தொழில் கூட செய்யும் ஒரு அரிய வாய்ப்பை இந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். வேலையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு வரல, பதவி உயர்வு வரல, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் வரல, ரொம்ப நாளா அப்ளை பண்றோம், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க கூட நினைச்சிருப்பாங்க நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, நமக்கு அப்புறம் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் கிடைச்சிடுச்சுன்னு வேதனையோட இருப்பாங்க. குடும்பத்தோட கொஞ்ச நாள் வாழ்றதுக்கான அமைப்பு கூட கிடைக்கலையே அப்படின்னு கூட கவலையில இருப்பீங்க. உங்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இன்சென்டிவோ அல்லது ஏதாவது ஒரு பிசினஸ்ல சேல்ஸ்ல கமிஷன் பேசிஸ்ல இருந்தீங்கன்னா அந்த நிலுவை தொகை வந்துடும். மொத்தத்துல எந்த விதமான அரியர் தொகையா இருந்தாலும் அது எல்லாமே வரக்கூடிய உன்னத காலமாக இந்த குரு பெயர்ச்சியில் ஓராண்டு உங்களுக்கு இருக்கும். குரு பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயஸ்தானத்தை குரு பார்த்தா விரயம் ஏற்பட்டுருமா, அப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசும் அழிஞ்சு போயிடுமா, செலவாயிடுமா, கடனாளி ஆயிடுமா அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை இருக்கும், பயம் இருக்கும். நிறைய யூடியூப்ல கரெக்டா சொல்லாம உங்களை பயமுறுத்தி கூட வச்சிருக்கலாம். ஆனால் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் அவர் பரிபூரண சுப கிரகமாகவும், சுப நிகழ்ச்சிகள் ஒருத்தருக்கு நடக்கணும்னா அவருக்கு குருவின் பார்வை வேணும். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படும். வீடு கட்டுவது சுப விரயத்தில் வரும். திருமணம் செய்வது, குடும்பத்தில் ஒருவருக்கு அல்லது உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமணம் செய்வது, கிரகப்பிரவேசம் செய்வது, அல்லது இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, அல்லது குலதெய்வம் கோவில்ல நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது, வீட்டை புனரமைப்பது, இது எல்லாமே சுப செலவில் வரும். இதை விட முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப செலவை குரு பகவான் தரார்னாலே பண வரவை அதிகமாக தருவார். பெரிய அளவிலான பணத்தை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பண வரவை சந்திக்க வைத்து விட்டு தான் அதன் வழியாக சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு, சுப விரயங்களை செய்வதற்கு குரு பகவான் உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். இந்த குரு பெயர்ச்சி அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். அப்ப இந்த காலகட்டத்தில் அரசியலில் ஒரு மாற்றத்தை செய்யணும், கட்சியில் ஒரு புதுமையை புகுத்தணும், உங்கள் கட்சியை டிஜிட்டல் மயமாக்குவது, உங்கள் தொண்டர்களுக்காக ஏதாவது ஒரு வசதிகளை செய்து கொடுப்பது, இது எல்லாமே பெரிய அளவில் உங்களுக்கு பலனை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கும் முடிவு அது எதுவாக இருந்தாலும் அது உங்களை வெற்றி அடைய வைக்கும். உங்கள் கட்சியில் அல்லது நீங்கள் கட்சியை நடத்துபவராக இருந்தால் உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போற ஒரு அரிய வாய்ப்பை, அற்புத வாய்ப்பை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுத்தி தருவார். கலைத்துறையினருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, கலைத்துறையினருக்கு மிக மிக உகந்த காலம்னா அது இந்த காலமே. இந்த ஓராண்டு கலைத்துறையில ஓரங்கட்டப்பட்டவர்கள் கூட மீண்டும் மக்களிடம் போய் சேரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மக்கள் மனதில் நீங்கள் நீங்காத இடம் பிடிப்பீர்கள். புதிதாக கலைத்துறைக்கு வரக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டமாக இருக்கும். டிஜிட்டல் மீடியாவில், அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் புதுசாக நுழையக்கூடிய மீன ராசிக்கும் இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா அரசின் சலுகையும் மானியமும் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் செய்தால் அதில் மிகப்பெரிய பண இழப்பு, நேர விரயம் ஏற்பட்டுவிடும். அப்ப எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க நேரடியாக முயற்சி செய்வது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் இந்த காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒரு ஏற்ற காலகட்டமாக இருப்பதால் இந்த சுப நிகழ்ச்சியின் வழியாக குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்கும் ஒரு உன்னதமான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்களை வந்து ஒரு ஆலோசனைக்காக, உங்கள் அறிவுரையை கேட்பதற்காக என்ஜிஓஸ்ல, ட்ரஸ்ட்ல அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தில் கன்சல்டண்டாக பதவி அமர்த்துவார்கள். அந்த பதவியினால் உங்களோட அனுபவம் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதால் உங்களுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் வாய்ப்பை இந்த குரு பகவான் இந்த ஓராண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் மேம்படும் காலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தனித்திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு திறமை இருக்கும், அதை வெளியில் காண்பிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் தன்னுடைய படிப்பையும் சரி, தன்னுடைய தனித்திறமையையும் வெளியில் காண்பிப்பதற்கான ஒரு அருமையான களம் உங்களுக்கு அமைத்து தரப்படும். அதில் நீங்கள் ஜொலிக்கும் நட்சத்திரமாக வளர்வீர்கள். விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, நாலாம் இடம் உற்பத்தி துறை. அப்ப உற்பத்தி துறையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது, அதுவும் புதனின் வீடான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். மீன ராசி மீன லக்னத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். தொட்டது துலங்கும் காலகட்டமாக இருக்கும். விவசாயத்தில் நீங்க சாகுபடி செய்யும் பயிரின் மகசூல் அறுவடை பெரிய அளவில் நடக்கும். அதன் வழியாக லாபம் அதிகரித்து கிடைக்கும். இந்த லாபம் சென்ற ஆண்டுகளில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டி பெரிய அளவிலான பணம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியாக விவசாயிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். நீங்க எந்த வயதில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்க விவசாயத்தில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், சீனியர் சிட்டிசனாக, இல்லத்தரசிகளாக, மாணவ மாணவிகளாக, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக, அறிவியல் துறையை சார்ந்தவர்களாக, எதில் இருந்தாலும் சரி, என்ன வயதில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும். நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கும். இது நமக்கு நடக்குமான்னு எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்கள் நீண்ட கால கனவு நனவாகக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதியும் அவரே. அதனால் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். நீங்க கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானை போற்றின்னு பதிவிட்டு விட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவிடுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் அடுத்தடுத்த கமெண்டாக தனித்தனியாக பதிவிடுங்கள். உங்களில் குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு வெள்ளிக்காசு கொரியர் செலவு உட்பட இலவசமாக பூஜித்து உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி தோஷ நிவர்த்தி பூஜை செய்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நபராக இருக்கிறீர்களாங்கிறத தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க.
இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நீங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனமா இருக்கணும்னா அது முயற்சி செய்வதில். இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை முயற்சி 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 அப்படின்னு பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் ஒரு சரித்திரத்தை படைப்பதற்கும் சிலருக்கு சாதனை படைக்கும் அமைப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். புதிய முயற்சிகள் எது செய்வதாக இருந்தாலும், பெரிய முதலீடுகள் செய்வதாக இருந்தாலும் நீங்க உங்களோட பிறந்த ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்னிடமோ நீங்க பலன்களை தெரிந்து கொண்டு உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடக்குது, கோச்சார கிரகமும் உங்களோட ஜாதக கிரகமும் எப்படி பொருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள் அல்லது பெரிய ஒரு முதலீடுகள் இதுல எல்லாம் ஈடுபடுவது சிறந்தது. ஏன்னா கோச்சார பலன்கள் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதத்திற்கு மட்டுமே வேலை செய்யும். உங்களோட பிறந்த கால ஜாதகமே முழுமையாக வேலை செய்யும் என்பதால் அதை நீங்கள் தெரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். மீண்டும் இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.